கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஜூலை மாதம் 7ஆம் மாதம் 28ஆம் தேதி உயிர்த்தெழுந்த நாளிலே உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு உடன்படிக்கையின் ஆசீர்வாதம் என்னன்னா, மோசே இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தான் வேதம் சொல்லுது. உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன்.
தேவனுடைய மனுஷனாகிய மோசே தான் மரணமடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதமாவது: மெய்யாகவே அவர் ஜனங்களை சிநேகிக்கிறார். அவருடைய பரிசுத்தவான்கள் எல்லாரும் உம்முடைய கையில் இருக்கிறார்கள். அவர்கள் உம்முடைய பாதத்தில் விழுந்து உம்முடைய வார்த்தைகளினால் போதனை அடைவார்கள்.
தீர்க்கதரிசியாகிய மோசே மரணம் அடைவதற்கு முன்பதாக இப்படியாக ஒரு காரியத்தை சொல்லுகிறதை நாம் கவனிக்கிறோம். நல்லா கவனிங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா நடக்கிற சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 34ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசத்தின் அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படி மரித்தான். இந்த பிஸ்காவுடைய கொடுமுடி மோவாப் தேசத்தினுடைய சமவெளியிலே கர்த்தருடைய, அது அருமையான ஒரு வார்த்தை பாருங்க, மோசே கர்த்தருடைய வார்த்தையின்படி மரித்தான் இருக்கும். ஒரு அதாவது ஒரு பக்கம் துக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் வேதனை இருந்தாலும் அந்த முடிவை பாருங்களேன். துவக்கத்தை விட முடிவு மிக மிக முக்கியம் என்பதை நாம் அறிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு துவக்கம் எப்படி வேணாலும் இருக்கலாம், பிறப்பு எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்துல் கலாம் பிறந்தாரு, யாருக்குமே தெரியாது. காமராஜர் பிறந்தார், யாருக்குமே தெரியாது. உலக வரலாற்று சரித்திரத்திலே அப்துல் கலாம் சாதித்தது இன்றைக்கு பெயர் பெற்ற புகழ் பெற்றதாக இருக்கிறது. அருமையான ஐயா காமராஜ் ஐயா சாதித்த சாதனைகளும் நிறைய டைம். இதெல்லாம் என்னன்னு கேட்டால் ஒரு மனிதனுடைய காலத்துக்கு பின்பதாகத்தான் அதெல்லாம் வெளிப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மோசே செய்த அநேக நன்மைகள் இருந்தாலும், தேவனுக்கு பிரியமில்லாத காரியமா இருந்தாலும், ஆனால் கர்த்தருடைய வார்த்தையின்படி மோசே மரித்தார் தான் விசேஷம். இதை அடுத்தால பாருங்க, 7ஆம் வசனத்தை பாருங்களேன். மோசே மரிக்கும் பொழுது அவருக்கு அவன் கண்கள் இருள், அவனுடைய 120 வயதானான், அவன் கண்கள் இருள் அடையவில்லை, அவன் பலன் குறையவும் இல்லை. எப்படி பாருங்களேன், ஒரு மனுஷன் 120 வயசுல பலன் குறையல, பார்வை குறையல, அப்படி கர்த்தர் எவ்வளவு அழகாக நடத்தி வந்த அந்த மோசேயுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் கானானுக்குள் பிரவேசிப்பதில்லை. ஆனால் கர்த்தர் மோசேயினுடைய வார்த்தையின்படி அவன் மரித்தான், கர்த்தர் அடக்கம் பண்ணினார்னு இருக்கு. இந்த உலகத்துல எவருக்குமே இல்லாத பாக்கியம் மோசேக்கு. எப்படி அதான் கர்த்தர் பாருங்க, தீமை செய்தாலும் கூட அவன் செய்த நன்மைகளை அவர் நினைத்து அவனை என்ன செய்யறாருன்னு ஆசீர்வதிக்கிறார். நீங்க எப்பவுமே உங்க குறைவுகளை பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, தேவனுடைய நிறைவை பாருங்க. அவர் உங்க குறைவை வச்சு உங்களை நடத்த மாட்டாரு, அவருடைய நிறைவை வைத்து உங்களை நடத்துவாருங்க. அவருடைய நிறைவில் தான் இன்னைக்கு உங்க வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. உங்க குறைவை வச்சுலாம் அங்க ஒண்ணுமே இல்லை. நாம குறைவுள்ளவங்க தானே, பலகீனம் உள்ளவங்க தான், பலகீனம் உள்ளவர்கள், குறைவுள்ளவர்கள். இதெல்லாம் கருத்தில் கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை என்ன செய்யணும், உருவாக்க கொள்ளணும்னா நாம் தேவனுக்கு முன்பாக நன்மை செய்த காரியங்களை கர்த்தர் ஒரு நாள் என்ன செய்யறதில்லை, மறக்கிறவர் அல்ல. அதனால்தான் கர்த்தர் வந்து மோசே அடக்கம் பண்ணினார், அவள் துக்கித்துக் கொண்டிருந்தார்கள் அப்படின்னு இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் துக்கித்துக் கொண்டிருந்தார். உங்க வாழ்க்கையில துக்கம் நீங்கி ஆறுதல் அடைய வேண்டும் ஆனால் கர்த்தருடைய சித்தத்தை செய்யணும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மனமகிழ்ச்சியான கால வேளைக்காய் நன்றி. தொடர்ந்து இந்த வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிற உமக்கு ஸ்தோத்திரம். கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மோசே கர்த்தருடைய வார்த்தையின்படி ஜனங்களை ஆசீர்வதித்தான், கர்த்தருடைய வார்த்தையின்படி மரித்தான், கர்த்தருடைய வார்த்தையின்படி அடக்கம் பண்ணப்பட்டான். இவைகளெல்லாம் வெகு நேர்த்தியாக கர்த்தரால் செய்யப்பட்டது போல ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, நன்மை கிருபை தரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.